Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல மீதமுள்ள இட்லியை வச்சு தான் ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். நாலே நாலு இட்லி இருந்தால் போதும், ரெண்டு பேருக்கு தேவையான காலை டிஃபன் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஈஸியான ரெசிபி தான், வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ மீதமுள்ள நாலு இட்லி எடுத்திருக்கேன். இது நைட்டு நீங்கள் ரெடி பண்ண இட்லியாக இருந்தாலும் காலையில் ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். இல்லை சப்போஸ் நீங்கள் வந்து காலையில் பண்ண இட்லி அப்படின்னா கூட நீங்கள் ஈவினிங் ஒரு டிஃபனாவோ இல்லை நைட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த இட்லியை வந்து நல்லா கை வச்சே உதுத்துக்கோங்க. நம்ம உப்புமாக்கெலாம் உதுத்து எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ கடாய் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லேசாக பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு பொடிசாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் வந்து ஒரு பாதி பக்குவத்துக்கு வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரே ஒரு பழமான தக்காளி போட்டுக்கலாம். என்னடா அது இட்லியில் தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அப்படி என்ன டிஷ் செய்ய போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. லாஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி வீட்டில் இட்லி இருந்துச்சுன்னா இதுதான் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இட்லியில் ஆல்ரெடி நம்ம வந்து உப்புலாம் இருக்கும், அதனால நம்ம வெங்காயம் தக்காளி இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு மட்டும் பார்த்துட்டு உப்பு கவனமாக சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இப்போது உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம உதுத்து வச்சுருந்த இட்லி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எல்லா இடமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும், அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் மூலியமாக நல்லா ஒரு சாஃப்டான ஒரு டிஷ்ஷாக நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம இன்னும் ஒரு டேஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஒரு உங்க ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்காது, இது என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நமக்கு என்னது கம்ப்ளீட் ஆகலை. இப்போ அது நல்லா ஒதுக்கி விட்டுட்டு சென்டரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு மூணு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதாவது நாலு இட்லி மீதமானால் மூணு முட்டை சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். மூணு முட்டை சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து காரத்துக்காண்டி மிளகாத்தூள் மட்டும் மிளகா மட்டும் சேர்த்தோம், அது பத்தாது. அதுக்காக மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து ரெண்டையும் நல்லா கொர கொரப்பாக நுணுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே மேலே வந்து தூவிக்கலாம். இப்போ வந்து குருமிளகு கூட அந்த சீரகமும் சேர்த்து நல்லா அதை நுணுக்கிட்டு அதை தூவும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பாருங்கள். ரெண்டே ரெண்டு அதாவது ரெண்டு பேருக்கு தேவையான நம்ம வந்து ஒரு காலைல டிஃபன் வந்து ரெண்டு பேருக்கு நீங்கள் வீட்டில் செய்யணும் அப்படின்னா நாலு இட்லி இருந்தால் போதும். பாருங்கள், ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு காலைல ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருந்தெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட்டுக்காக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் தூவி விட்டுக்கோங்க.
தூவி விட்டதுக்கு அப்புறமா நம்ம கொத்தமல்லியிலையும் போட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். லைட்டாக வந்து கரண்டி வச்சு அப்படியே கொத்தி கொத்தி விட்டுக்கோங்க. அதை இன்னும் கொஞ்சம் பொடிசு பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா idli மீதமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உப்புமா செய்வோம். இப்போ ஒரு சில பேர் சில்லி idli இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதை வந்து முட்டை கூட சேர்த்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஒரு அட்டகாசமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இது வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மீதமான idli இருந்துச்சுன்னா உப்புமா பிடிக்காதே, எப்படா உப்புமா செய்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு முட்டையெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.